வன்னியரசுவின் சாதிய சிந்தனை கிழித்து தொங்கவிட்ட seeman தம்பிகள் எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது தமிழர் அல்லாத எல் முருகன் அவர்களுக்கு இணையமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, அது ஏன் மத்திய இணையமைச்சர் பதவியை தமிழர்களான நயினார் நாகேந்திரன், தமிழிசை உள்ளிட்ட யாரோ ஒருத்தவருக்கு அந்த பதவியை வழங்கி இருக்கலாமே என ஆவேசமாக ஒரு கேள்வி எழுப்புகிறார். இந்த கேள்வியில் உள்ள நியாயங்கள் உண்மையாகவே இந்த அரசியல் புரிதல் இருப்பவங்களுக்கு தெரியும். ஆனால் இதற்கு பதில் சொல்ல வேண்டியது ஒன்று பாஜக, மற்றொன்று பாஜக, எதுவாக இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டியது பாஜக மட்டுமே. ஆனால் இதற்கு ஒரு நாய் போல் வந்து தேவையில்லாமல் கத்துறது அப்படின்னு இருக்கும்ல, அந்த வகையில் வன்னியரசு அவர்கள் மண்ணின் மைந்தர்களான அருந்ததியர் சமூகத்தை தெலுங்கர் என இழிவுபடுத்தும் seeman தெலுங்கு சமூகத்தை சார்ந்த திருமதி கயல்விழி அவர்களை மனைவியாக ஏற்று குடும்பம் நடத்துகிறார். ஆனால் திரு எல்முருகன் அவர்கள் மீது சாதி ரீதியாக வன்மத்தை கொட்டுவது சாதி வெறி அல்லாமல் வேறு என்ன? தான் சார்ந்த சமூகத்தினவரான தமிழிசை அமைச்சருக்கு பொறுப்பு கேட்டால் சாதி உணர்வோடு கேட்டதாக நினைப்பார்கள் என்பதால் நயினார் நாகேந்திரன் போன்ற சாதி வெறியர்களுக்கும் அமைச்சர் பதவி அவர் கேட்கிறார். இதற்கு பெயர்தான் சாதி வெறி. RSS கைப்புள்ள seeman என சொன்னால் தெருநாய்கள் போல குதறுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வன்னியரசு அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. அதற்கு பெருமளவு நம்ம விளக்கம் சொல்லணும்னு இல்லை, இது எல்லாருக்குமே தெரிந்தது தான், தெரிஞ்ச கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போகலாம். ஆனால் அந்த பேட்டியில் எந்த ஒரு இடத்துலையுமே அண்ணன் seeman அவர்கள் அமைச்சர் எல்முருகன் அவர்களை அந்த குறிப்பிட்ட சாதியின் பெயரை கூறவே இல்லை. அருந்ததியினரா அவர் அப்படின்னு கேட்டால் அது உண்மைதான், அது மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை அண்ணன் பதிவு செய்தாராங்கிறது தான் இங்கே கேள்வி. அருந்ததியர்கள் தெலுங்கர்களா என்றால் ஆம், தெலுங்கர்கள் தான். இதை நம்ம சொல்லலை, அண்ணன் திருமா அவர்களே பேசியிருக்காரு, செய்தி ஊடகத்திலே வந்திருக்கு. அண்ணன் seeman சாதி ரீதியாக அமைச்சர் பதவி கேட்கிறார், அதுவும் தவறு. அவர் தமிழர்கள் எங்களை ஏன் புறக்கணிக்கிறீர்கள் என்று கேட்கிறார். அதில் பொன்னார், தமிழிசை, அண்ணாமலை, KP Ramalingam, Nainar Nagendran என பலரையும் குறிப்பிட்டிருக்கார். இந்த அனைத்து ஆதாரங்களும் திருமா அவர்களே பதில் சொல்லியிருக்கிறத வன்னியரசுக்கு தெரியுமா தெரியாதா? இருந்தாலும் இப்படி செய்வதுங்கிறது மிக கேவலமான செயல், கீழ்த்தரமான செயல், கண்டிக்கத்தக்கது என்பதை பதிவு செய்கிறோம்.